போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரம் லேசான மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் உள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அதன் சுற்றுவட்டார பகுதிகளான போச்சம்பள்ளி, ஜம்புகுட்டப்பட்டி, செல்லம்பட்டி, அகரம், வேலம்பட்டி, புலியூர், சந்தூர், மத்தூர் ஆகிய பகுதிகளில் இன்று மாலை லேசான மழை பெய்தது. கடந்த ஒரு மாத காலமாக போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் வெயில் வாட்டி வந்தது. அதிகபட்சமாக நூற்று ஏழு டிகிரி வெயில் அடித்த நிலையில் சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள குளம், குட்டை, ஏரிகள், கிணறுகள் ஆகியவை தண்ணீர் வற்றி விவசாய நிலங்கள் வறண்டு காணப்பட்டன. இன்று மதியம் நூற்று ஒன்று டிகிரி வெயில் அடித்த நிலையில் மாலை ஐந்து மணியளவில் மேகம் இருண்டு சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. கடும் வெயில் காரணமாக வெப்பமான சூழல் நிலவி வந்ததால் இரவு நேரங்களில் தூங்க முடியாமல் அவதிப்பட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று கனமழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் உருவானதால் பொதுமக்கள் இன்று இரவும் மழை பெய்தால் நிம்மதியாக உறங்க முடியும் என மகிழ்ச்சி தெரிவித்தனர்.